ஸோ இந்த கதையை பார்க்கும்போது, படிக்கும்போது என்ன விதமான விஷயம் தோணுச்சு அப்படின்னு சொன்னால், ஓ, பழைய காலத்து படத்தை பார்க்குற மாதிரியான ஒரு உணர்வு தான் மனசுக்குள்ளே ஏற்பட்டுச்சு. ஓ, இந்த காலத்தில் அந்த 60கள் 70களில் பார்த்த படங்கள்லாம் இப்படியானதாக தானே இருக்கும் அப்படின்னு தோண வச்சுது. ஸோ இவங்களுக்குள்ளே ஏற்பட்ட அந்த காதல், ஆனால் அந்த காதலுக்கான வயசு, அதாவது பருவம் வந்து சின்ன பருவம் தான் அவங்களுக்கு. படிக்கும்போது அந்த பொண்ணோட அப்பா, அவங்க வந்து ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய சிறுமி, இந்த சிறுவனோட வீடு வந்து கொஞ்சம் பணக்கார நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடியவங்க. இவளுக்கு 2 தங்கைகள் வேற இருப்பாங்க, அவனுக்கும் 2 தங்கைகள் இருப்பாங்க. இவங்களோட அப்பா, இந்த பெண்ணுடைய அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இருக்கிறத வச்சு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவர் திடீர்னு ஒரு நாள் இறந்து போறாரு. இறந்து போனதுக்கு அப்புறமா அவ படிப்பை நிறுத்த வேண்டிய சந்தர்ப்பம் அமைஞ்சு போகுது. அப்போது இந்த பையன் கேட்குறான், ஏன் வந்து நமக்கு இவ்வளோ காசு பணம் இருக்கும்போது அந்த பெண்ணை நாம் படிக்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.